ஆண்டவர் யாரெல்லாம் தேடி வரார்? ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம், ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல இருந்து வாசிக்கலாம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி ஆண்டவர் சிறந்த ஞானிகள் எல்லாம் தேடல, பைத்தியக்காரனை தேடுறாராம். ஒரு ஞானியை வெட்கப்படுத்துறதுக்கு, ஞானியை வெட்கப்படுத்துறதுனா தோற்கடிக்கிறதுக்கு, அவனுடைய ஞானம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு அவனை விட படிச்சவன் தேவையில்லை, ஒண்ணுமே தெரியாதவன் என் கையில கொடு, அவனை ஆசீர்வதிச்சு ஞானியே வெட்கப்படுற அளவுக்கு இவனை நான் உயர்த்திடுவேங்கிறாரு. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் யாரை எடுக்கிறாராம்? உலகத்தில் பைத்தியமானவைகளை என்ன பண்றாராம்? சூஸ் பண்றாராம். இப்போ இன்னைக்கு வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் எப்படி அட்வர்டைஸ் பண்றாங்கன்னா, நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கினவங்க எங்கள் ஸ்கூலில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸே கிடையாதுங்கிறான். இல்லை, எண்பது சதவீதத்துக்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபீஸ் கட்டினா, நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்கன்னா, ஆல்ரெடி ஒருத்தர் நல்லா படிச்சிருக்கிறவனுக்கு ஃபீஸ் கம்மியாக கொடுத்து அவனை உள்ளே கூட்டிகிட்டு வந்து அவன் படித்து மார்க் வாங்கும் போது எங்கள் ஸ்கூலில் படித்து மார்க் வாங்கிட்டாங்கிறீங்க. அவன் தானே? அதுக்கு என்ன அர்த்தம்? நீ நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கினா உனக்கு ஃபீஸே வேணாம், எங்கள் ஸ்கூலுக்கு வந்துரு. ஏன்னா நீ டென்த்தில் நைன்டி ஃபைவ்க்கு மேலே வாங்கினீங்கன்னா டுவெல்த்லேயும் நைன்டி ஃபைவ்க்கு மேலே வாங்குவ, உன்னை வச்சே எங்கள் ஸ்கூலுக்கு பேர் வாங்கிடுவோம் நாங்கள். அப்போ நம்ம சூஸ் பண்ணுறதே யாரை சூஸ் பண்ணுறோன்னா பெஸ்ட்டாக இருக்கவங்களாம் வா, உன்னை வச்சு எங்களுக்கு பேர் வாங்கிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படி தேற மாட்டாராம். இருக்கிறலே தேராதவன் என்கிட்ட கொடு, அவனை பெரிய ஆளாக்கி நான் யாருன்னு காட்டுறேன். ஏன்னா அது அவன் திறமையில உயரல, அவன் தகுதியில உயரல, அவனை உயர்த்துகிறவர் கர்த்தர். ஞானிகளை வெட்கப்படுத்த இன்னொரு ஞானியை தேடி வருகிறவர்ல இருக்கிறதுலே பைத்தியமானவன் என்கிட்ட கொண்டு வான்றார். அப்ப நான் சொல்றேன், யாரெல்லாம் உங்களை வேஸ்ட்னு சொன்னாங்களோ அவங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்களை உயர்த்தி கர்த்தர் யார் என்பதை காட்ட அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் தெரிந்தெடுக்கிறதே ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியர்களை தேர்ந்தெடுக்கிறாராம். அடுத்தது பாருங்க, ஆண்டவர் வந்து பலவீனமானவன், முட்டாள்னு சொல்லப்பட்டவன், பைத்தியக்காரன்னு சொல்லப்பட்டவன்லாம் ஆண்டவர் ட்ரெஷராக பார்க்குறாரு. அவனெல்லாம் பொக்கிஷமாக பார்க்க, அவனெல்லாம் என்கிட்ட கொடு. உலகம் யாரெல்லாம் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுதோ எங்கள் என் கையில் கொடுத்து பாரு, நான் அவனை எப்படி மாத்துறேன்னு பாரு. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு நாள் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. நடந்து போயிட்டு இருக்கிறப்ப மரம்லாம் வெட்டி வெட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மரம்லாம் வெட்டியே போட்டுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சின்ன பீஸ் மரம் அங்கே கிடக்குது. அந்த மரம் கிடக்கும்போது இந்த ரோட்டில் நடந்து போகிறவர் என்ன கேட்குறாருன்னா, அந்த மரத்தை எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இது வேஸ்ட்டுப்பா, இதெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, இது சும்மா தான் கிடக்குது, இது எதுக்கு உனக்கு அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால், சரி இந்தா எடுத்துகிட்டு போ, சும்மா தான் கிடக்குது எடுத்துகிட்டு போன்னு இவர் அந்த சின்ன பீஸ் மரத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறார்.
இவர் யாருன்னா சிற்பாசாரி. சிற்பாசாரி இந்த மரத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் இவர் என்ன பண்றாருன்னா, இந்த மரத்தை செதுக்கி இந்த மரத்துல ஒரு அழகான பறவை செய்றார். இந்த மரத்துல கீழே கிடந்த மரம் வெட்டுறவன் வேஸ்ட்டுன்னு போட்ட மரத்தை எடுத்துட்டு வந்து இவர் அதை செதுக்க ஆரம்பிக்கிறார். அதை செதுக்க ஆரம்பிச்சு ஒரு பறவையா செஞ்சு முன்னாடி வைக்கிறார். எவன் மரம் வெட்டி வேஸ்ட்டுன்னு போட்டானோ அவன் அந்த வீட்டு வழியா நடந்து போறப்ப இந்த பறவை பார்த்து ஈர்க்கப்படுகிறான். மரத்தினால செய்யப்பட்ட பறவை பார்த்து ஈர்க்கப்பட்டு வந்து கேட்கிறான், இது எதுக்கு வச்சிருக்கிறீங்க? இது விற்கிறதுக்கு வச்சிருக்கிறேன் அப்படின்றார். அப்ப விற்கிறதுக்கு வச்சிருக்கிறேன்னு எவ்வளோன்னு கேட்டால் இவருக்கு ஒரு தொகையை சொல்றாரு. அந்த தொகையை கொடுத்து அவன் வாங்கிட்டு போறான். இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த மரம் யார்கிட்ட இருந்து வந்துச்சு? உங்கள்கிட்ட இருந்து வந்துச்சு. நீ அந்த மரத்தை என்ன நினைச்ச? வேஸ்ட்டுன்னு நினைச்சு கீழே போட்ட. ஆனா அது ஒருத்தன் கையில போனா அது பறவையாகி அது பறவையா செதுக்கி அழகாக்கி காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு உனக்கு முன்னாடி வைக்க முடியும்னா, இந்த உலகம் யாரெல்லாம் வேஸ்ட்டுன்னு போடுதோ கர்த்தர் கையில வந்தா எவன் வேஸ்ட்டுன்னு சொன்னானோ அவனுக்கே உன்னை ஆசீர்வாதமாய் வைக்க கர்த்தர் உங்களை வணைந்து ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியர்களை எடுக்கிறார். பைத்தியர்களை எடுக்கிறாராம். ஞானிகளை வெட்கப்படுத்த தேவன் பைத்தியர்களை தெரிந்தெடுக்கிறார். பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்த தேவன் யார் எடுக்கிறாராம்? நான் சொல்றேன், பண பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பணமே இல்லாத உங்களை எடுத்து ஆசீர்வதிச்சு தேசங்களுக்கு ஆசீர்வாதமா கர்த்தர் வைப்பாரு. பலம் ஒண்ணு நீங்க ஸ்ட்ரென்த்னு மாத்திரம் நினைக்காதீங்க. நான் சொல்றேன், பண பலம், ஆள் பலம், இது எல்லாத்துலயுமே குறைஞ்சிருக்கிறீங்களா? உங்களை எடுத்து தான் பலம் உள்ளவர்களை கர்த்தர் வெட்கப்படுத்துவார். பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்த பலவீனமானவைகளை தேர்ந்தெடுக்கிறார். நீங்க யோசிக்கலாம், I am financially weak. நான் சொல்றேன், கர்த்தர் பினான்சியலா ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்களுக்கு மேல கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். பினான்சியலா யாரெல்லாம் எங்களுக்கு எல்லாம் இருக்குதுன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு மேல கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண யாரும் ஆள் இல்லை, எங்களுக்கு ஆள் பலம் இல்லை, மற்றவங்களுக்கெல்லாம் இப்படின்னா ஒரு கால் பண்ணா நூறு பேர் வர கால் இருக்கு, நாங்கள் கூப்பிட்டா ஒருத்தர் வர்றதில்லைன்றீங்களா? உங்களை எடுத்து கர்த்தர் ஆள் பலம் இருக்கிறவர்களுக்கு நடக்காத அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்து அவர்களை ஆச்சரியப்படுத்த தேவனால் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சி, நீங்க தேவனை இப்படி இப்படி நம்பணும். இதுதான் தேவனுடைய குணாதிசயம். ஆண்டவர் ஆள் பார்த்து வேலை செய்யறவர் கிடையாது. இருக்கிறதுலே பலவீனமானவங்க தான் அதிக கேர் கொடுக்கிறவர். ஒன்றுமில்லாதவனை எடுத்து உருவாக்குகிறதுல என் தேவனை போல யாருமே செய்ய முடியாது. ஒன்றுக்கும் ஆகாத சமுதாயத்தினால் ஒதுக்கப்பட்டவர்களை எல்லாம் கொண்டு மிகப்பெரிய அசைவை தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார். எந்த மனுஷனாலும் மனுஷியாலும் கண்டுகொள்ளப்படாத சமாரியால சந்தித்த ஸ்திரியை கொண்டு ஒரு சமாரிய தேசத்தையே சுவிசேஷத்துக்கு நேரா இயேசுவுக்கு நேரா நடத்த முடியும்னா தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஊரே ஒதுக்குனாலதான் அவ மத்தியானம் வந்து தண்ணி பிடிக்கிறா. ஆனா நீ ஒதுக்கி வெயில்ல தண்ணி பிடிக்க வச்ச ஒரு ஸ்திரீனாலதான் இயேசுவே அந்த ஊர் அறிஞ்சுக்கொண்டா என் தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமென்.